பச்சை மிளகா ஆகட்டும், சவு சவு காய், கத்திரிக்காய், மாங்காய், அவரைக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட், இது மாதிரி எல்லாமே கூறாக வச்சுருக்காங்க. எவ்வளோன்னு கேட்போமா? நம்மள்ட்ட என்னென்ன பலகாரம் இருக்குது?
பஜ்ஜி, போண்டா, முட்டை போண்டா, கீரை போண்டா, மசால் வடை, உளுந்து வடை எல்லாமே சூடாக போட்டு.
ஆ ஆ எல்லாமே அப்பப்போ சூடாக இங்கே போட்டு அப்படியே எடுத்து கொடுக்குறது. ஓகேண்ணா. எவ்வளோண்ணா பலகாரம்? உப்புட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோங்களா? சூடாக இருக்குது. ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடி கல்லில் போடுறாங்க. எல்லாமே இருக்குது. ஆனால் கட்டு எது எடுத்தாலும் 10 ரூபா.
இல்லை, சிறுகீரை இதெல்லாம் பத்துமே 10 ரூபா.
ஓகே, ரேட்டு அது எவ்வளோங்கக்கா?
மிளகு தக்காளியெல்லாம் ரேட்டு 15 ரூபா 20.
5 ரூபா இருக்குது. லிக்விடாக நம்ம கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறோமா சக்கரை தண்ணியை?
ஆமாம், சக்கரை போட்டு நான் கலக்கி.
Okay okay. இது என்ன?
இது கொழுமிச்சம்பழங்க.
கொழுமிச்சம்பழம். Okay okay. ஓ, லெமனுக்கு பதிலா கொழுமிச்சம்பழம்.
ஆமாங்க, லெமன்.
என்னென்ன கருவாடு என்னென்ன விலைன்னு சொன்னீங்கன்னா அப்படியே தெரிஞ்சுக்கலாம். இது என்ன கருவாடு?
அது ஆற்று கருவாடுங்க.
ஆ ஓகே.
இது நெத்திலி. இது உளிச்ச கருவாடு, முள்ளே இருக்காது சுத்தமாக.
சுத்தமாக முள்ளே இருக்காது.
இது.
இதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா சாலப்புதூர்ல திங்கக்கிழமை சந்தை மக்களே. ஸோ அந்த சந்தையை தான் நான் வந்து உங்களுக்கு காட்டுறக்காக வந்திருக்கேன். இந்த சந்தையில வந்து சுற்றி பார்க்கறது, அந்த அட்மாஸ்பியர்லாம் வந்து உண்மையாலுமே வேற லெவலில் இருக்கும். ஸோ அந்த சந்தையை வந்து என்னோட சேர்ந்து நீங்களும் இன்னைக்கு சுற்றி பாருங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நான் தான் யாசர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காசு இல்லை. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
மணி கம் டுடே கோச் மாறையா காசு ஆமா இல்ல அதுக்கு என்ன இப்ப?
சந்தை பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இங்கிருந்தே வந்து உங்களுக்கு காய்கறி கடை அதெல்லாம் போட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் நேராக நேராக கூட்டம் இருக்கும். உங்களுக்கு நான் இன்னொரு காயை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். அண்ணா ரியாஜண்ணா, ஒரு ஹாய் சொல்லுண்ணா. மைக் எங்க இருக்குண்ணா? கையில வச்சு பேச அப்பதான் கேட்கும்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாத.
அண்ணா, இந்த சந்தை வந்து எந்த ஊர்லண்ணா? salaiputhur. ஓகே. நீ ரெகுலரா இங்கே தானே வர? இன்னொன்று முக்கிய குறிப்பு, நீங்க கடை வச்சிருக்கீங்களா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
அதான் சொல்லணும்ல, கடை வச்சிருக்கீங்கன்னு சொல்லணும். அண்ணா வணக்கண்ணா, உங்க பேருங்கண்ணா?
வாங்க. சின்னசாமி.
சின்னசாமி. ஓகேண்ணா. நம்ம இந்த கடை வந்து சந்தையில எவ்வளோ வருஷமா நான் போட்டுட்டு இருக்கோம்?
ஒரு 40 வருஷமாக போட்டு.
40 வருஷமா போட்டுட்டு இருக்கோம். நம்மள்ட்ட என்னென்ன பலகாரண்ணா இருக்கு?
பஜ்ஜி, போண்டா, முட்டை போண்டா, கீரை போண்டா, மசால் வடை, உளுந்து வடை எல்லாமே சூடாக போட்டு.
ஆ ஆ எல்லாமே அப்பப்போ சூடாக இங்கே போட்டு அப்படியே எடுத்து கொடுத்துருவோம். ஓகேண்ணா. எவ்வளோண்ணா பலகாரம்லாம்?
ஒரு பீஸ் 5 ரூபா.
ஒரு பீஸ் 5 ரூபா. நம்ம வெறும் பலகாரம் மட்டும் தான் தரமானா இல்லை குழம்பு அந்த மாதிரி ஏதாவது தரமாண்ணே?
சட்னி இருக்குது முட்டைக்கு.
முட்டைக்கு சட்னி இருக்குது.
சட்னி பலகாரத்துக்குலாம் கிடையாது, முட்டைக்கு மட்டும் சட்னி இருக்குது.
ஓகே ஓகே ரைட்டுங்கண்ணா.
நம்மளது இது மட்டும் இல்லை, அந்த பக்கம் மிச்சரு, முறுக்கு, லட்டு, பால் பண்ணை எல்லாமே
எல்லாமே எல்லாம் ரைட் ரைட்டுண்ணா. பரவாயில்லைங்கண்ணா வியாபாரம்லாம்.
வியாபாரம் போயிட்டு இருக்கு.
இனிமேல் தான் கூட்டம் வருமானம் இந்த டைமுக்கு?
இனிமேல் தான் 9 மணி வரைக்கும் இருக்கும் கூட்டம்.
5-6 மணிக்கு மேலே தான் கூட்டமே உங்களுக்கு. 9 மணி வரைக்கும் சந்தை இருக்கு. அக்கா, நம்மள்ட்ட கீரையெல்லாம் என்ன ரேட்டுங்கக்கா கட்டு?
கீரை 10 ரூபா.
10 ரூபா. எல்லா கட்டுமே 10 ரூபா தானாங்க. என்னென்னக்கா வச்சிருக்கோம் வெரைட்டி வகைகள் நம்மள்ட்ட?
முளைக்கீரை இருக்குது, சிறுகீரை இருக்குது, பாலாக்கீரை இருக்குது, மிளகு தக்காளி இருக்குது, மல்லி இருக்குது, புதினா இருக்குது.
ஓகேங்கக்கா. ஆ ரைட்டு ரைட்டுங்கக்கா.
அவ்வளோ.
இப்போ இதெல்லாம்க்கா புளிச்ச கீரை.
புளிச்சக்கீரை அது.
அதெல்லாம் நம்மள்ட்ட கீரை ஐட்டம் எல்லாமே இருக்குது. ஆனால் கட்டு எது எடுத்தாலும் 10 ரூபா.
இல்லை, சிறுகீரை இதெல்லாம் பத்துமே 10 ரூபா.
ஓகே, ரேட்டு அது எவ்வளோங்கக்கா?
மிளகு தக்காளியெல்லாம் ரேட்டு 15 ரூபா 20.
5 ரூபா இருக்கு. சரிங்கக்கா.
எதுனா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா நல்லாருக்காங்க.
எப்படி சந்தையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அருமையாக போயிட்டுருக்குங்க.
ஓகே, நீங்கள் இந்த சந்தையில் கருவாடு வித்துட்டு தான் இருக்கீங்களா?
ஆமாங்க, 3 வருஷம் விற்றுட்டு.
அப்படியா? நம்ம சந்தைக்குள்ளெல்லாம் வந்தால் தானே தெரியும், அதனால தெரியுதுல்ல.
ம்.
இதெல்லாம் என்னென்ன கருவாடு, என்னென்ன விலைன்னு சொன்னீங்கன்னா அப்படியே தெரிஞ்சுக்கலாம். இது என்ன கருவாடு?
அது ஆற்று கருவாடுங்க.
ஆ ஓகே,
இது நெத்திலி. இது உளிச்ச கருவாடு, முள்ளே இருக்காது சுத்தமாக.
சுத்தமாக முள்ளே இருக்காது.
இது நெய் மீன் கருவாடுங்காங்க.
ரைட்டு.
இது இதுங்க குழந்தைங்களுக்குலாம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா லேடிக்கு, அவங்களுக்குலாம் கொடுக்குறாங்க.
ஆமாம்.
இது இந்த கருவாடு.
என்னதுங்க?
இது பால் சூறாங்குவாங்க. அதை பால் சூறாங்க.
பால் சூறா. ஓகே. ஆ
இது குழந்தைங்களுக்கு கக்கோ சளிக்கு எல்லாமே கொடுக்கலாங்க.
ஆ
இது சென்னை குனிங்கங்க, மேட்டூர் குஞ்சு.
ஆ ஆ ஓகே ஓகே.
இது ராட்டுங்க, இறாலுங்குவாங்க ஒருத்தர்.
இதெல்லாம் பெருசு.
இதை வந்து அயில, அது கூனிங்க, அது கொல்லி, அதெல்லாம் மீதி எல்லாம் 10 ரூபா போயிட்டு போட்டு தனித்தனி.
ஆ ஆ ஆ ஆ ரைட்டு. மீதெல்லாம் 10 ரூபா பாக்கெட் போட்டுருக்கீங்க.
ம்.
ஓகே. இப்போ இதெல்லாம் வந்து காமனாக எவ்வளோ ஒரு 100 கிராம் வாங்கினா என்ன ரேட்டு?
100 கிராம் 50 ரூபான்னு கொடுத்துட்டு.
50 ரூபா இல்லாமல்.
ஆமாங்க.
இதில் விலை அதிகம்னா ஏதாவதுன்னா
விலை அதிகம் இல்லை, எல்லாமே காமனாக எல்லாமே 50 ரூபாய்க்காக கொடுத்துட்ருக்குறோங்க.
50 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆ.
Right right.
கிலோன்னு கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்குறோம்.
சரி, ரைட் ரைட். சரி, ஓகே.
ஆ.
ராஜா, எனக்கு பசிக்குது, சந்தையில் நம்ம தான் வாங்கி சாப்பிட்லாம்.
சொல்லு.
அதுக்காக வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக ஒன்று நிறுத்தி வச்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஒப்புட்டு கடை. ஸோ ஒப்புட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். 3 20 ரூபா சொன்னாங்க. ஸோ வாங்கி ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டுக்கலாம். மீதி இருக்கிற ஒன்றை ஷேர் பண்ணாலும் சரி, இல்லை நானே சாப்பிட்டாலும் சரி, ஏன்னா எனக்கு ஒப்புட்டு பிடிக்கும் மக்களே. பாருங்கள், ஒப்புட்டு சூடாக வந்து கல்லில் போட்டுட்ருக்காங்க அக்கா, ஃப்ரெஷ்ஷாக. அக்கா, இப்போ அந்த ஒப்புட்டுக்குள்ளே இனிப்பு வைப்பீங்கல்லக்கா, அந்த இனிப்பு வந்து என்னென்ன ஐட்டம்க்கா வைப்பீங்க?
கடலைப்பருப்பு, நாட்டு சக்கரை,
கடலைப்பருப்பு, நாட்டு சக்கரை,
அப்புறம் வந்து ஏலக்காய்.
ஏலக்காய். ஓகே ஓகே ஓகேக்கா.
இப்படி சுட சுட வாங்கிக்குவாங்க.
சுட சுட வந்து அப்படியே எல்லாம் வாங்கிப்பாங்க. Okay okay. வெயில் இல்லை, ஆனால் பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து அந்த அனல் பறக்குதுன்னு சொல்ல ஒரு மாதிரி காட்டமாக இருக்குது. ஒப்புட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோங்களா? சூடாக இருக்குது. ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடி கல்லில் போடுறாங்க. இரு அப்படிங்களா? சாப்பிட்ருவோமா? டேஸ்ட் பார்த்துருவோமா? டேஸ்ட் பண்ணலாம். ம்,
சூடுப்பா,
நல்லா இருக்குண்ணா. ம்,
நல்லா சூடு. ஆனால்
நான் என்னமோ இதை நினச்சேன், நான் நினச்சதோட சூப்பராக இருக்கு. சூடாக இருக்குது, ஆனால் டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம கணக்கில் ஒன்று முடிஞ்சிச்சு. சீக்கிரம் சாப்பிடு, வேடிக்கை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அப்படியே நான் சாப்பிட்ருவேன். அண்ணா, உங்கள் பேர் என்ன?
பாலை சுத்துற பாலுங்க.
பாலு. ஓகே அண்ணா. தேங்காய் எவ்வளோண்ணா? தேங்காய்லாம் 20 ரூபா.
20 ரூபாய், 20 ரூபாய்ங்க.
அந்த காயின் அந்த பக்கம் தனியாக வச்சுருக்கீங்களாண்ணே?
இது 25ங்க.
25.
25ங்க.
ஓகே ஓகே. இது நம்ம மரத்து காய்ங்களாண்ணே எல்லாமே?
இல்லை, இது அதாவது கமிட்டியில் எடுத்ததுங்க வைங்களேன்.
கமிட்டியில் எடுத்தது.
கமிட்டியில் எடுத்து வைக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. பரவாயில்லைங்களாண்ணா வியாபாரம்லாம்?
வியாபாரம் சுமாராக இருக்குங்க.
சுமாராக இருக்குது. ரைட், சரிங்கண்ணா.
சரி.
இந்த லைனில் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கூறுன்னு சொல்லுவாங்கல்ல, உங்களுக்கு பச்சை மிளகா ஆகட்டும், சவு சவு காய், கத்திரிக்காய், மாங்காய், அவரைக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட், இது மாதிரி எல்லாமே கூறாக வச்சுருக்காங்க. எவ்வளோன்னு கேட்போமா? அண்ணா, இந்த கூரெல்லாம் எவ்வளோண்ணே?
எல்லாமே ஒரு தட்டு 20 ரூபாய்ங்களாண்ணே? ஓகேண்ணே. இப்போ 20 ரூபா இந்த உருளைக்கிழங்குலாம் எவ்வளோண்ணே வரும் கிலோ? ஒரு குத்து மதிப்பா வெயிட்டு? அரை கிலோக்கு மேலே தான் வரும். Okay okay okay. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு அரை கிலோக்கு மேலே வரும்னு அண்ணா சொல்கிறாரு. ஆனால் கிழங்கு நிறைய இருக்குது, கண்டிப்பாக அரை கிலோக்கு மேலே தான் இதெல்லாம் வரும். 20 ரூபாய்ங்களாம்மா அது எல்லாமே. அண்ணா நம்மள்ட்ட மிளகா என்ன ரேட்டுண்ணே?
நான் கிலோ 150ங்கண்ணா.
கிலோ 150. ஓகேங்கண்ணே.
கால் கிலோ 40ங்க.
கால் கிலோ 40. இங்கே பாக்கெட் பட்ஜெட் வச்சிருக்கலாண்ணே.
ஆமாங்க, பாக்கெட் இது கால் கிலோங்க, இது அரை கிலோ, இது 20 ரூபாங்க.
ஓ இது ஓ அப்படி 20 ரூபாய்க்கு கூட இருக்குது நம்மள்ட்ட.
20 ரூபாய்க்கு போகிற மாதிரி.
ஓகே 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 ஓகேண்ணே. இல்லை மிளகா பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்த காரம் நெறி வந்து பக்கத்தில் நிற்கிறப்பவே தெரியுது. ஆனால் நல்லா இருக்கு மிளகா வாசம். அண்ணா நம்ம பேர் என்ன?
பாலன்.
பாலன். ஓகேண்ணா. அண்ணா நம்மள்ட்ட என்னென்ன வகையான ஜூஸ் இருக்குது, வெரைட்டிஸ்?
பாதாம் பால், ரோஸ் மில்க்கு, லெமனு, நன்னாரி, இந்த பிஸ்தா, இந்த மாதிரியெல்லாம் போடுவோங்க.
ஆ ஓகே. அண்ணா ரியாஜன் உனக்கு என்ன வேணும்? அண்ணா 2 லெமன் ஜூஸ் போடுங்கண்ணே, நல்லா ஜில்லுன்னு.
சரிங்க, பாருங்க.
இது என்னண்ணே எசன்ஸாண்ணே இல்லை
இது சுகர் தானேங்க?
சுகர் தான்? ஓகே ஓகே.
ஆமாம், சுகர் தானே.
சுகர்னா நம்ம அந்த லிக்விடாக நம்ம கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறோமா சக்கரை தண்ணியை வேணா?
ஆமாம், சக்கரை போட்டு நான் கலக்கிறேங்க.
Okay okay. இதுண்ணே கொழுமிச்சம்பழம்.
இது கொழுமிச்சம்பழங்க.
Okay okay. ஓ லெமனுக்கு பதிலாக கொழுமிச்சம்பழம்.
ஆமாங்க, லெமன் அதிகமாக விரும்புறது இல்லைங்க. அதனால கொழுமிச்சம்பழம் தான் இங்கே எல்லாம் கேட்பாங்க.
Okay okay. Right right. பக்கத்தில் ஐஸ் கட்டியோட ஆவி எப்படி பறக்குதுன்னு பாரு. ஸ்டா வேண்டாண்ணே, ஸ்டா வேண்டாண்ணே, நான் எடுத்துக்கிறேண்ணே. ஜில்லுன்னு பக்கத்தில் அந்த தெரியுதா ஐஸ் கட்டி ஆவி இங்க பாரு, தெரியுதா? இல்லை டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா எப்படி இருக்குன்னு? பேசுங்களா? இதோ நல்லா இருக்கு. ஆனால் என்ன ஐஸ் கட்டி மிதக்கறதுனால ரொம்ப கூலிங்காக இருக்கு, குடிக்க முடியல வேகமா. ம் சிறப்பு. அண்ணா எப்படி இருக்கு ஜூஸு?
சொல்லுங்க சார். நல்லா இருக்கு,
நல்லா தானே இருக்கு?
நல்லா இருக்குது. ஆனால் கூலிங்காக இருக்குது.
கூலிங்காக இருக்கு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு டேஸ்ட்.
ம் ஆமாம், அது வித்தியாசமாக இருக்குது.
கொழுமிச்சம்பழம் போட்டிருக்கனால. நான் கொழுமிச்சம்பழம் போட்டு குடிச்சது இல்லை, லெமன் தான் குடிச்சிருக்கேன்.
இன்னும் எலுமிச்சை பழமா கொழுமிச்சை பழம் நல்லா இருக்குது.
ஆ அதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, நல்லா தான் இருக்கு. அண்ணா ஏன்னா எடுத்து வச்சிட்டிங்களாண்ணா?
எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கேன்.
அப்படிங்களாண்ணா? ஓகே ஓகே, ரைட் ரைட்டுங்கண்ணா.
டைம் ஆயிடுச்சுல்ல.
இப்போ இந்த கயிறு வந்து நம்ம ஒரு கட்டலுக்கு வாங்கினா என்ன ரேட்டுங்கண்ணா வரும்?
அது கவுத்தை பொறுத்து இருக்குது. இப்போ கை வைக்கிறது சொன்னால் 50 ரூபா, அது 65 ரூபா, இதெல்லாம் 225 ரூபா.
கவுத்தை பொறுத்து இருக்கு. ஆ ஓகே. இது வந்து சொன்னால் 50 ரூபாய்ங்களாண்ணா? 65. ஆ 225 ரூபா.
இதெல்லாம் திடம் குவாலிட்டி.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
எதுலேருந்து பேட்டி எடுக்கிறீங்க?
அண்ணா நம்ம யூடியூப்லேருந்து வந்திருக்கோங்கண்ணா.
ஆ.
நம்மள்ட்ட ஒரு கட்டல் அப்படியே ஃபுல்லாக வாங்கினா என்னென்ன ரேட்டு வருது?
2200.
2200. ஆனால் மரக்கட்டல் தான்.
மூங்கல் தான்.
மூங்கில். ஓகே ஓகே, இங்கே இருக்கிற மூங்கில் தான். ஓகே ஓகேங்கண்ணா.
அதை விட திடமா வேணா இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா 4500.
இந்த மாதிரி எடுத்தால் 4500 வருங்களா? ரைட் ரைட்டுங்கண்ணா. இது எல்லாமே நீங்களே கட்டி பின்னி கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம இது கட்டுறோம் இல்லைங்கண்ணா, இது வந்து எவ்வளோ நாள்ல அந்த கயிறு தாங்கும்? அப்படியே பார்த்தோம்னா
இந்த கயிறு பார்த்து ஆங்கினா ஒரு 8 வருஷம் வரும்.
8 வருஷத்துக்கு இறங்காது, அப்படியே நல்லா டெம்பராக இருக்கும்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ரைட் ரைட்டுங்கண்ணா. மக்களே, கைத்து கட்டில் வந்து 8 வருஷம் இருக்கும் அந்த கயிறு கட்டினா டேப்பரா. ஸோ எனக்கு இது உண்மையாலுமே தெரியாது. நான் வந்து ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்குள்ள தான் இருக்குன்னு நினச்சேன். ஏன்னா வந்து கைத்து கட்டில் நான் படுத்து தூங்கியிருக்கேனே தவிர அதோட நாலேஜ்லாம் அந்த அளவுக்கு பெருசாக இல்லை. இப்போ யார் வீட்லேயும் கைத்து கட்டில் இல்லை. அண்ணா வணக்கண்ணா, உங்கள் பேருண்ணே?
பேர் திப்பு சுல்தான்.
திப்பு சுல்தான், அருமையான பேருண்ணே. அண்ணா, இப்போ நம்ம சந்தையில் வந்து இந்த சாவிக்கு பூட்டு போடுறதெல்லாம் பண்ணுறோம்லண்ணே, கொண்டு வந்தா செஞ்சுருங்க.
கொண்டு வந்தால் செஞ்சு தருவோம்.
எத்தனை வருஷமா அந்த தொழில் பண்ணிட்டு இருக்கேண்ணே?
42 வருஷம்.
42 வருஷமா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகேண்ணே. இப்போ நான் பைக் வந்து நான் ஒன்று கொண்டாரேன். என்னோட சாவி வந்து இப்போ நான் சந்தைக்குள்ளே போகிறப்ப எங்கேயோ விழுந்துருச்சு, மிஸ் ஆயிருச்சு.
ஆர்ட்ஸ் புக்கு கொண்டு வரணும்.
ஆர்சி புக் கொண்டு வந்தா
ஆர்ட்ஸ் புக்கு ஃபைனான்ஸு உங்கள் வண்டி உங்கள் பேரில் நேரில் இருக்கான்னு பார்த்து செய்வோம்.
இருந்தா நீங்க பார்த்துட்டு சாவி போட்டு கொடுத்துருவீங்க, இல்லைன்னா பண்ணி தரது இல்லை.
பார்த்து செஞ்சு தருவோம். செஞ்சு பண்ணி தருவோம்.
ரைட்டுண்ணே ரைட்டுண்ணே. அப்படி என்னோட ப்ரூஃப்ல எல்லாமே இருக்கான சாவி தொலைஞ்சிருச்சுன்னா நீங்க இங்கேயே பண்ணி கொடுத்துருவீங்களாண்ணே?
ஆ, செஞ்சு தருவோம், செஞ்சு தருவோம்.
அது எந்த வண்டி மாடல் புதுசு பழசு எதா இருந்தாலும் போட்டுக்கலாமாண்ணே?
லேட்டஸ்ட் செய்ய முடியாது.
ஆ, ஓல்டு அந்த
ஓல்டாக இருந்தால் செய்வோம். ரொம்ப லேட்டஸ்ட் சென்சாரில் போகிறதில்ல,
சென்சாருக்கு BS6க்கு பண்ண முடியாது, மற்றதுக்கெல்லாம் பண்ணிக்கலாம்.
அது பண்ண முடியாது. மற்றவங்க பண்ண
ஓகேண்ணே. இப்போ அதே மாதிரி நம்ம பூட்டெல்லாம் வியாபாரம் பண்ணுறீங்களே,
போட்டு ஏன்னா போட்டு பூசு மாற்றி கொடுத்துருவோம். பழசு வாங்கிட்டு பூசு மாற்றி கொடுத்துருவோம்.
புதுசு மாற்றி கொடுத்துருவீங்க. ஓகே. இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு பூட்டுனே சாவி தொலைஞ்சு போயிடுச்சுன்னா, இப்போ வந்து அந்த பூட்டு வந்து இப்போ நான் உங்கள்கிட்ட கொண்டாடுறேன், ஒரு ஸ்பேர் கீ ஒன்று இருக்குன்னா அதை வச்சு ஒரு ஸ்பேர் கீ வேறு பண்ணிக்கலாமாண்ணே?
அப்படி செஞ்சு தர மாட்டோம்.
செஞ்சு தர மாட்டீங்களாண்ணே?
Thank you sir.
செய்யறது. ஓகே ஓகே, சரிண்ணா. ஓகேண்ணே. பெருமா ஏன்
ஏன்டா அங்க இங்கேயே இப்படி போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்க? யாரடா?
உன்னைத்தான் எடுத்துட்டுக்க.
டேய் போடா நாயே, என்ன ஏன்டா போட்டோ எடுக்கிற?
இரு இரு, சந்தை என்ன முடிச்சா வேலையெல்லாம்?
ஆ, வண்டியில் கூட்டி போறியா?
வண்டியில போய்க்கலாம், நேரம் ஆகும். நான் கொஞ்சம் வேலையை வீடியோ எடுத்துட்டு தான் வருவேன்.
எத்தனை மணிக்கு போகலான்னு சொல்லு.
நான் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே தான் ஆகும்.
ஆ சரி போகலாம்.
ஆ, நீ நான் எங்க இருப்பேன்னு தெரியுமா?
விட்டுட்டு போயிட்டேன் மவனே, உன்னை அவ்வளவுதான்.
நான் மாதிரி சுத்திட்டே இருப்பேன் பெருமா, இங்க வீடியோ எடுக்கிறதுக்காக.
நிற்கிறேன்டா, நான் அங்கே நிற்கிறேன்டா அந்த கூண்டு கடைக்கிட்ட.
சரி, நான் சுத்திட்டு இருப்பேன். என்ன நீ பாத்துட்டீங்கன்னா சொல்லு, நான் கூட்டிட்டு போயிடுறேன் உன்னை. அண்ணா உங்க பேர் என்ன?
என் பேர் ஐயப்பனுங்க.
ஓகேண்ணே. அண்ணா இப்போ நம்ம இந்த பூவெல்லாம் என்ன ரேட்டுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கோம், போட்டுட்டு இருக்கிறோம்?
பூவெல்லாம் உலக்க 10 ரூபா போடுறோங்க. முல்லைப்பூ உலக்க 10.
உலக்க 10 ரூபா. ஓகேண்ணே. இது
ரோஸ்லாம் 1/4 கிலோ 30 ரூபா 40 ரூபா போடுறோம். செவந்தி 20 ரூபா போடுறோம்.
1/4 கிலோ 30 ரூபா. ஓகேங்கண்ணே.
எல்லாம் ரொம்ப கம்மி ரேட்டு தான் போடுறோம்.
ஓகேண்ணே. இப்போ வந்துண்ணே நம்ம வந்து எத்தனை மணிக்குண்ணே நம்ம இங்கே பூ விற்க ஆரம்பிச்சிடுறோம்?
நான் கரெக்டாக ஒரு 3 மணிக்கு வந்துடுவேன்.
3 மணிக்கு வந்துடுவீங்க. எத்தனை மணி வரைக்கும் நம்ம கடை இருக்கும்?
நான் ஒரு 8:45 இருப்போம்.
ஓகேண்ணே. ஆனால் சந்தைக்குள்ளே வந்து பெரும்பாலும் நான் பூ விற்று பார்த்தது இல்லை, அதனால தான் உங்களை பார்த்தோன்னே வந்து.
அப்படிங்களா? நான் எல்லா சந்தையிலும் இருப்பேன். சிவகிரி சந்தையில் இருப்பேன், பரம சந்தையில் இருப்பேன், ஒரு 4 மெயின் சந்தையில் இருப்பேன்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. ஓகே ஓகே. இல்லை பெரும்பாலும் நான் வேற பக்கம்லாம் போயிருக்கேன், பூ பெருசாக சந்தையில் விற்க மாட்டாங்கல்ல.
அப்படியா?
எனக்கு அதான் பார்த்தோன்னே உங்களுக்கு டிஃப்ரெண்டாக இருந்துச்சு, சரி வந்து கேட்டு போயிடலாம் என்ன கான்செப்ட் அப்படிங்கிறக்காக.
சரி சரி சரி. நான் ரெகுலராக போட்டுட்டு தான் இருப்பேன்.
ஓகேண்ணே.
வெள்ளிக்கிழமை சிவகிரி போடுவோம்.
ஓகே ஓகே, சரிண்ணே. ஓகேண்ணே, வரேன். சந்தையை வந்து ஓவராலாக எல்லாமே சுற்றி காமிச்சிட்டேன். மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா காய்கடை, தக்காளி இந்த மாதிரி ஐட்டம் தான் இருக்கும். அதெல்லாம் ரெகுலராக நீங்கள் கடையில் வாங்குறதுனா. ஸோ முக்கியமான ஒரு சில ஐட்டம் மட்டும் தான் காமிச்சிட்டோம். ரேஜனா சந்தை அவ்வளோதானே, ஓவர் தானே?
அவ்வளோதான், அவ்வளோ முடிஞ்சது.
ஒரு மணி நேரம் இருக்கும்.
இன்னொரு ஒரு மணி நேரம் இருக்கும். சரி, ஓகே மக்களே, நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். லைக் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல்லை ஒரு தட்டு தட்டிக்கங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோவை நீங்கள் பார்க்க முடியும். உங்களுடைய கமெண்ட்ஸ், உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் இங்கே வரவேற்கப்படும். ஸோ தாராளமாக உங்களுடைய கமெண்ட்ஸ் இங்கே நீங்கள் பதிவு பண்ணலாம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே. மக்களே, நான் உங்கள்கிட்ட ஒன்று காட்ட மறந்துட்டேன். நம்ம ரியாஜன் இவ்வளோ நேரம் நம்ம கூட இருந்தாருல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாலப்புதூர்ல செப்பல் கடை வச்சிருக்காரு. அவர் கடை பார்த்தீங்க அப்படின்னா அதான் பாருங்க, ஸ்டைல் வாக்கர்ஸ் அப்படின்னு சொல்லி ஃபுட்வேர் அப்படின்னு சொல்லி இங்கே கடை வச்சிருக்காரு சாலப்புதூர்ல. நம்ம சாலைப்புதூர் ரவுண்டானா இதுதான். அந்த பக்கம் நேராக போனாலும் ஈரோடு போகலாம், இப்படி போனீங்கனாலும் ஊஞ்சலூர் குறும்படி ஈரோடு. இந்த தடம் பார்த்தீங்கன்னா கரூர் போகிறது, கரூர் வேலூர், அதாவது திருச்சி மதுரை இந்த பக்கம் போகிற வழி. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா முன்னாடியே செப்பல் கடை வச்சிருக்காரு.